காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில மாதம் ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது, திதி தேய்பிறை அஷ்டமி ஐந்து ரெண்டு மாலை வரை, பின்னர் நவமி. நட்சத்திரம் அஸ்வினி காலை ரெண்டு பதினாலு வரை, பின்னர் பரணி. நாள் கரிநாள். யோகம் சுகர்மம் காலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை, பின் திருதி மூன்று ஐம்பத்தி ஆறு காலை வரை, பின் சூலம். கரணம் பாலவம் ஆறு ஏழு வரை, பிறகு கௌலவம் மாலை ஐந்து ரெண்டு வரை, பின் தைத்துளை மூன்று ஐம்பத்தி மூணு காலை வரை, பிறகு கரஜை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி நாலு. சந்திரோதயம் பன்னிரெண்டு பதினாறு, சந்திர அஸ்தமனம் அடுத்த நாள் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் இரவு ஏழு இருபத்தி ஆறு முதல் எட்டு ஐம்பத்தி ஆறு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு பதினெட்டு முதல் ஐந்து ஆறு வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு வரை. யமகண்டம் மூன்று முதல் நாலு முப்பது வரை. குளிகை காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. துர்முகூர்த்தம் காலை எட்டு இருபத்தி ஆறு முதல் ஒன்பது பதினேழு வரை, பின் மாலை பன்னிரெண்டு நாற்பது முதல் ஒன்று முப்பத்தி ஒன்று வரை. தியாஜ்யம் இரவு பத்து இருபத்தி ஏழு முதல் பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை. இன்றைய விசேஷங்கள். தமிழ்நாடு தினம் இன்று. திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமான் கிளி வாகன சேவை. படைவீடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் புறப்பாடு. இன்று நீலகண்ட அஷ்டமி. இன்றைய ராசிபலன். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் போட்டி, மிதுனம் தனம், கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி நிறைவு, துலாம் கோபம், விருச்சிகம் பயம், தனுசு போட்டி, மகரம் இன்பம், கும்பம் உயர்வு, மீனம் நஷ்டம். சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி மேஷம். இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி, மேஷத்தில் சந்திரன். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.